ஆனா நீங்க இந்த முப்பது மாசத்துல எம் ஆர் கே பன்னீர்செல்வம் அவர்கள் செய்திருக்கக்கூடிய சாதனை என்னன்னா, உதயநிதி ஸ்டாலினுடைய பிறந்த நாள் ஒரே நாள்ல அறுநூத்தி இருபத்தி ரெண்டு இடத்துல பிறந்த நாள் விழாவை கொண்டாடி இருக்கார். அதை தாண்டி பிஜேபி காரங்க யாராச்சும் கேள்வி கேட்டா என்ன சொல்லுவாங்க தெரியுமா? இந்த அண்ணாமலை மட்டும் கால் வச்சு பாக்கட்டும் கடலூருக்குள்ள அப்படின்னு. பாரு, இதெல்லாம் பாருங்க, இது தேஞ்சு போன ஓல்டு ரெக்கார்டு மாதிரி திரும்ப திரும்ப இதையே பேசிட்டு இருக்கிறாங்க. சொன்னதுக்கு அப்புறம் எத்தனை டைம் இவன் கடலூருக்கு வர்றது? நாலாவது டைம் கடலூருக்கு வந்தாச்சு. நாலு முறை உங்களை பார்ப்பதற்காக, உங்களுடைய அன்பு மழையிலே நனைவதற்காக நான்கு முறை கடலூருக்கு வந்தாச்சு. பேசுனா செய்யணும். ஏதோ செஞ்சிருவேன் கெஞ்சிருவேன்னு சொன்னீங்க, வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்கேன். அதனால இந்த பழைய திமுக மிரட்டல், உருட்டிடுவேன் மிரட்டிடுவேன், உருட்டு கட்ட, அடித்தால் திருப்பி அடிப்போம், அது பாரதிய ஜனதா கட்சி. அதெல்லாம் அதெல்லாம் போலீஸ்காரங்கெல்லாம் நீங்க தெளிவா மனசுல வச்சுக்கங்க. பிஜேபி காரன் ஒருத்தர் மேல கை வச்சா பிச்சு எடுத்துருவோம், பிச்சு எடுத்துருவோம், அதெல்லாம் பிச்சு எடுத்துருவோம். அப்படியே முதல்ல மாதிரி அப்படியே போலீஸ் ஸ்டேஷன்ல போய் பெட்டிஷன் கொடுத்தா எஃப்ஐஆர் ரெஜிஸ்டர் பண்ண மாட்டாங்க. தெளிவா தொண்டர்களுக்கு சொல்லியிருக்க, உதைச்சானா திருப்பி உதைச்சிட்டு தான் போன் பண்ணும். ஆனால் கடலூர்ல யாராவது பாரதிய ஜனதா கட்சி கிட்ட அந்த மாதிரி அரசியல் பண்ணலாம், அந்த பழைய அரசியலை பண்ணலாம்னு யாராச்சும் வந்தீங்கன்னா ஒரு உதைக்கு பத்து உதை திருப்பி கொடுக்கப்படும். இங்க நிறைய கட்சிகள் அப்படியே சுத்திக்கிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா அரசியல் மாறணுங்க ஐயா, அரசியல் மாறணும். இந்த அரசியல் நம்ம ஏத்துக்க முடியாது. இந்த மிரட்டி உருட்டி ஒருத்தரே தொடர்ந்து இங்க அரசியல் இருந்து ஏழை மக்களை ஏழையாக வைத்து சமூக நீதி சமநீதிங்கிற பொய்ய பேசி மேடையில யாராவது நம்முடைய சகோதரிகள் இருந்தா ஜாதி பெயரை சொல்லக்கூடிய ஒரே ஒரு கட்சி திராவிட முன்னேற்ற கழகம். ஒரே கட்சி. ஒருத்தருடைய சாதியினுடைய பெயரை சொல்லக்கூடிய தமிழகத்துல ஒரு கட்சி இருக்குன்னா அது திராவிட முன்னேற்ற கழகம். வேற யாருமே கிடையாதுங்க, யாருமே கிடையாது. சாதியை வச்சு ஓட்டு கேட்கிறாங்கன்னா ஒரே கட்சி திராவிட முன்னேற்ற கழகம். தமிழ்நாட்டுல யாருமே கிடையாது. நம்முடைய பிரதமரை பாருங்க ஐயா, ஸ்டாலின் ஐயா சாமி கும்பிட்டுக்கிட்டு இருந்தார். அவரு கும்பிட்டு மாட்டாரு, துர்கா அம்மா சாமி கும்பிட்டு இருப்பாங்க. எப்படியாவது இந்த அஞ்சு மாநிலத்துல எங்கேயுமே பாரதிய ஜனதா கட்சி ஜெயிச்சிடக்கூடாது. ஐயா நான் உங்களுக்கு உறுதியா சொல்றேங்க ஐயா, நேத்து வாரணாசியில் இருந்தாங்க ஐயா. நம்ம நீங்க எல்லாரும் இந்தியா முழுவதும் சுத்துறீங்க, எல்லா பக்கமும் போய் பாக்குறீங்க. நான் உறுதியா சொல்றேங்க ஐயா, என்னுடைய கணிப்பு குறைந்தபட்சம் நானூத்தி ஐம்பது எம்பி, குறைந்தபட்சம், குறைந்தபட்சம். ராஜஸ்தான்ல ஜெயிச்சோம், மத்திய பிரதேசத்துல ஜெயிச்சோம், சத்தீஸ்கர்ல ஜெயிச்சோம். இங்கெல்லாம் பாத்தீங்கன்னா பரம்பரை கொத்தடிமைகளை போல எனக்கு எம் ஆர் கே பன்னீர்செல்வம் ஏன் ஐஸ் வைக்கிறாருங்க? அவர் பையன் கதிரவனுக்கு எப்படியாச்சும் சீட்டு வாங்கி கடலூர் கொடுத்துட்டா நல்லா இருக்கும். இதான் அறுநூத்தி இருபத்தி ரெண்டு இடத்துல உதயநிதி ஸ்டாலின் பிறந்த நாளுக்கு அறுநூத்தி இருபத்தி ரெண்டு இடத்துல பிறந்த நாள் கொண்டாட்டம் ஒரே நாள்ல நடத்துறீங்க. எத்தனை ஏழை பெண்மணிகள், எத்தனை விவசாயிகள் அரசனுடைய திட்டம் வராம கஷ்டப்படுறாங்க, அதெல்லாம் கண்ணுக்கு தெரியாது. எதுக்குன்னா எப்படியாவது அவருடைய பையன் கதிரவனுக்கு சீட்டு வாங்கி கொடுத்துட்டா செட்டில் ஆயிடுவார். நான் இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சியில சொல்றேங்க ஐயா, எப்படி நாங்கள் ராஜஸ்தான், மத்திய பிரதேஷ், சத்தீஸ்கரனுடைய முதல்வர்களை தேர்ந்தெடுத்தோமோ, எப்படிங்க ஐயா முதல்வர்கள் வந்தாங்க? யாரு முதல்வர் ஆவாங்கன்னு யாருக்குமே தெரியாது. அது மோடி ஐயா முடிவு பண்றது. முதல் தலைமுறை சத்தீஸ்கர்ல பழங்குடியினம் எஸ்டி பழங்குடியினத்துல நீ முதலமைச்சர், நீங்க ராஜஸ்தான்ல முதல் முறை எம்எல்ஏ நீங்க முதலமைச்சர், மத்திய பிரதேசல அதே போல மோகன் யாதவ் அவங்க நீங்க முதலமைச்சர். ஏன்னா நம் கட்சியை பொறுத்தவரை மட்டும்தாங்க ஐயா ஒரு சாதாரண மனிதனை உயர்த்தி உச்சபட்ச நாற்காலியில அமர வைப்பது பாரதிய ஜனதா கட்சியினுடைய அரசியல் சித்தாந்தம். அரசியல் சித்தாந்தம். இந்த கட்சியினுடைய வளர்ச்சி அப்படிதாங்க ஐயா. ரெண்டாயிரத்தி ஒன்றுல அப்படித்தான் நரேந்திர மோடி அவர்கள் கொண்டு வரப்பட்டார். இன்னைக்கு மோகன் யாதவ் அவர்கள் மூன்று பேரை இதே மாதிரி கொண்டு வந்திருக்கோம். ஏன்னா இந்த கட்சியில மட்டும்தான் அந்த கூட்டத்தில் இருக்கக்கூடிய யாரோ ஒருத்தர் பாரதிய ஜனதா கட்சியினுடைய நாளைய தலைவராகலாம், தமிழகத்தினுடைய முதலமைச்சராகலாம், கடலூருடைய எம்எல்ஏ ஆகலாம், கடலூருடைய எம்பி. ஏன்னா அந்த சித்தாந்தம், அந்த ஜனநாயகம் தான் பாரதிய ஜனதா கட்சியினுடைய அடிப்படை தன்மை. ஒரு சாதாரண மனிதனை உயர்த்தி அழகு பார்க்க வேண்டும் என்று பாரதிய ஜனதா கட்சி நினைக்கிறோம். இதுதாங்க ஐயா எங்களுக்கும் பரம்பரை பரம்பரையாக இருக்கக்கூடிய ஆண்ட கட்சிகளுக்கும் இருக்கக்கூடிய அடிப்படை வித்தியாசம். இது அண்ணன் எம் ஆர் கே பன்னீர்செல்வம் அவருக்கு இன்னும் ஆறு ஜென்மமானா கூட புரியாது பாரதிய ஜனதா கட்சியினுடைய சித்தாந்தம் என்ன, எப்படி இந்த கட்சி தலைவர்களை உருவாக்குது, எப்படி இந்த கட்சி தலைவர்களை கண்டெடுக்குது, எப்படி இந்த கட்சி தலைவர்களை மக்கள் மத்தியில வைத்து நாட்டினுடைய வளர்ச்சிக்காக பயன்படுத்துறான். சித்தாந்தம் புரியாதுங்க ஐயா. அதனாலதான் சொல்றது, பாஜக கார உள்ள வந்தா காலை வெட்டிடுவேன், கையை வெட்டிடுவேங்கிற பேச்செல்லாம் பாரதிய ஜனதா கட்சியை புரியாம அவர்கள் பேசுவது.